உடல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்த மதத்தோட மிங்கிள் பண்ணி பேசுறாரு. அப்ப பெண்களை பொது வழியில கொச்சைப்படுத்தி பேசியிருக்காரு.
ம்.
அப்ப தமிழ்நாடு அரசோட பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே பிரிவு நாலின் கீழே குறைந்தபட்சம் ஒரு மூணு வருஷம் தண்டனை பெறக்கூடிய நபர், ஆக ஏழு வருஷம் தண்டனை வரக்கூடிய நபர் இந்த குற்றத்தை பண்ணி இந்த குற்றத்துக்கான தண்டனை குறைந்தபட்சம் ஏழு வருஷம் தண்டனை.
ம்.
இது குற்றமே இல்லை, இதுல வந்து முகாந்திரமே இல்லைன்னு சொல்லி போலீஸ் இப்போ மூடி வச்சதை கோர்ட்டு கேட்குமா கேட்காதா?
இந்த வழக்கு சார் அடுத்த கட்ட இப்ப நீதிமன்றம் வந்து கடுமையா அந்த வழக்கை கையில் எடுத்திருக்கனால இந்த வழக்கு எவ்வளவு நாட்கள் வந்து காலதாமதம் ஆகும், இந்த வழக்கின் தீர்ப்பு எப்படி அமையும், இதுல வந்து அமைச்சர் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம் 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 நிச்சயமா தண்டனை இருக்கு கேட்க. நான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஏ, இப்போ வந்து பாரதிய நியாய சன்ஹிதா அந்த சட்டத்துல பிரிவு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதின் படி மூணு வருஷம் நான் பெயிலபிள் நான் பெயிலபிள் மூணு வருஷம் தண்டனை. இப்போ நீங்க கொடுத்த உறுதிமொழியை மீறும் போதே நீங்க முதல்ல வந்து எம்எல்ஏவாக இருக்கிறதுக்கான தகுதியே இல்லை. நீங்க வந்து டிஸ்குவாலிஃபை பண்ண வேண்டிய ஒரு ஆள்.
ம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் உயர் நீதிமன்ற உறுதிமொழி ஆணையாளர் வழக்கறிஞர் திரு பாலகிருஷ்ணன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கேகே.
வணக்கம். இப்ப வந்து அமைச்சர் முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் சைவம் வைணவம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில பேசிய பேச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ராஜினாமா பண்ணியிருக்காரு. அமைச்சர் பதவி வந்து அவங்க கட்சி சார்பாக ராஜினாமா பண்ணிட்டாங்க, ஆஹ் கட்சி பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. இருந்தாலும் அவருடைய இது தொடர்பான பேச்சு நீதிமன்றம் வந்து வழக்கு நிலுவையில இருக்கு.
ஆமாம் ஆமாம் கேகே.
இது குறித்த விசாரணை சமீபத்தில் வந்தப்ப ஆஹ் இது அரசு தரப்பு வழக்கறிஞர் ஆஹ் அதாவது துரிதமா செயல்படலைன்னு இந்த வழக்கை வந்து அடுத்தடுத்த விசாரணைக்கு எடுத்து செல்லலைன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கடுமையான கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கு.
ம் ம் ஆமாம்
நீங்க இந்த வழக்கை அடுத்தடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லவில்லை, இல்லை விசாரணை தாமதப்படுத்தினால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றப்படும் ஒரு நீதிமன்றம் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கு. அப்ப இந்த வழக்கோட தன்மை வந்து இன்னும் சீரியஸா போகுதா சார்?
ஆமாம் கேகே. முதல்ல பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு <clears throat> இது நம்ம அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து பேசின பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஒரு ஏப்ரல் மாதம் பெரியாரும் திராவிடம்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் ஒன்று.
ஆமா.
அந்த மீட்டிங்கில் போய் இவர் போய் கலந்துக்கிறாப்புல. அப்போ கலந்துக்க போகும்போது வந்துட்டு பெண்களை வந்து விலை மாதர்கள் போல் சித்தரித்தோம். சேம் டைம் வந்துட்டு அந்த பெண்களோட அந்த விலை மாதர் பெண்களோட ஒப்பிட்டு நம்முடைய சைவ மதத்தையும் வைணவ மதத்தையும் முழுக்க முழுக்க அப்படியே டைரெக்டாகவே இழிவுபடுத்துகிற மாதிரியான பேச்சுக்களை பேசியிருந்தார். ஸோ அந்த இது வந்துட்டு பெரிய அளவில் சர்ச்சையாகி மூணு கம்ப்ளைண்ட் முதலே வந்துட்டு அங்கங்கே வேறு வேறு இடத்துல தமிழ்நாட்டில் வந்து மூணு கம்ப்ளைண்ட் லாட்ஜ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து சுமோட்டோ அந்த வழக்கு எடுக்கிறாங்க.
ம்.
சுமோட்டோவை எடுத்து வந்து விசாரணை பண்ணுறாங்க.
தாமாக முன் வந்து அந்த வழக்கை பதிவு தாமாக முன் வந்து முன்னெடுக்கிறாங்க.
தாமாக நீதிமன்றமே தாமாக முன் வந்து இந்த வழக்கை முன்னெடுக்கிறாங்க. எடுத்து வந்து போலீஸ் வந்து விசாரணை பண்ண சொல்கிறாங்க. ஸோ இந்த இது போய்கிட்டு இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து முதல்ல வந்து இவர் வந்து திமுகவில் மாநில துணை பொதுச் செயலாளர், சரிங்களா?
செயலாளர், பொதுச் செயலாளர்.
ரொம்ப பழம்பெரும் அரசியல்வாதி, கல்லூரியில் வந்து பேராசிரியராக இருந்தவர், ரொம்ப அனுபவம் உள்ள ஒரு பேச்சாளர் தான். சரிங்களா? அவருக்கு என்ன பேசுகிறோன்றது தெரியாமல் பேச வாய்ப்பே இல்லை. தான் என்ன பேசுகிறேன், இது சமூகத்தில் என்ன மாதிரியான பின்னணியை என்ன மாதிரியான கருத்தை விதைக்கும்னு புரிஞ்சு பேசக்கூடிய நபர் தான்.
ம்.
சரிங்களா? அந்த வகையில் வந்து அவர் புரிஞ்சு தான் வந்து பேசியிருக்காப்புல. சரி, அது அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா கோர்ட்டில் இது பண்ணதுக்கப்புறமா தமிழ்நாடு முழுக்க ஒரு நூற்றி பன்னெண்டு கம்ப்ளைண்ட் வந்து லாட்ஜ் ஆகுது. சரிங்களா?
நூத்தி பன்னிரெண்டு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் வந்து இந்த சைவ வைணவம் குறித்து பேசிய பேச்சுக்காக பொன்முடி மேல்.
மத உணர்வுகளை புண்படுத்தியதற்காகவும் தமிழக பெண்களை இழிவுபடுத்தியதற்காகவும் வழக்குகள் வந்து காவல் நிலையங்களை பூராமே தொடுக்கப்பட்டது.
ம். ம். ம்.
அந்த டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் வந்து வழக்கை எடுத்து நீதிபதி வேல்முருகன் அவரோட பெஞ்சில் வந்து விசாரணைக்கு அவரோட முன்னாடி வந்து விசாரணைக்காக போட்டிருந்தாங்க. ஸோ நீதிபதி வேல்முருகன் அவர்கள் தான் வந்து இந்த வழக்கை வந்து விசாரணை பண்ணி வராங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி பன்னெண்டு ப்ளஸ் ஒரு மூணு நூற்றி பதினஞ்சு கம்ப்ளைண்ட்டில் அத்தனை புகாருமே புகாருக்கான முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி காவல் நிலைய விசா அதிகாரிகள் விசாரணை அதிகாரி இருக்காங்களா, அவங்களே இந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சுட்டாங்களாம்.
இல்ல, மொத்த வழக்கையும் ஒரே வழக்காக சேர்த்து முடிச்சு வச்சப்பட்டது அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க.
அப்படி இல்லை, அதாவது வந்து இதில் இவங்க அவங்க போலீஸ் தரப்புல இன்னைக்கு நடந்திருக்குது.
ஆ. ம்.
இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க எட்டா எட்டு ஏழு அந்த தேதியில் நடந்திருக்குது.
ம்.
அந்த வேல்முருகன் அவர்கள் விசா நீதிபதி அவர்களோட முன்னாடி விசாரணையில் காவல்துறை சார்பாக திமுகவின் அல்லது மாநில அரசின் வழக்கறிஞர் அவர் முறையிடும் போது என்ன சொல்றாப்புல, இந்த இந்த வழக்கை பற்றி என்ன சொல்றாருன்னா, நூற்றி பதிமூணு வழக்குகள் வந்து நிலுவையில் இருந்தது. அதை வந்து தமிழக காவல்துறை அதிகாரிகள் வந்து விசாரணை பண்ணாங்க. அவங்க விசாரணை பண்ண போகும்போது விசாரணையில் இது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வை பொன்முடியார் அவர்கள் வந்து பொது வெளியில பேசினாரு. அவர் ஏற்கனவே நடந்த விஷயத்தை தான் சொன்னாரு. இங்க வந்து மதத்தை புண்படுத்தும் விதமான எந்த விதமான முகாந்திரமும் இந்த வழக்குல இல்லை அப்படின்ற வகையில இந்த நூத்தி பன்னெண்டு வழக்கையும் விசாரிச்சு முடிச்சே வச்சுட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீதிமன்றத்தில் சொன்ன உடனே நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் வந்து கடுமையா சாடி, அதை எப்படி நூத்தி பன்னெண்டு பேர் கொடுத்து நூத்தி பன்னெண்டுலையும் உங்களுக்கு இப்படி ஒரு புகார் இல்லை, இதுல என்ன இருக்குன்னு கூட உங்களுக்கு வந்துட்டு போலீஸோட வேலை வந்து ஒரு புகார் கொடுத்தா அதை பதிவு பண்ணிட்டு அந்த குற்ற பின்னணி இருக்கா இல்லையான்றதை ஃபர்தரா வந்துட்டு விசாரணைக்கு கொண்டு போறதா உங்களோட வேலையை தவிர, வந்த வழக்குகளை எடுத்த எடுப்புல வந்துட்டு இதுல முகாந்திரம் இல்லைன்னு முடிக்கிறது.
ம். ம்.
முதல்ல நீங்க வந்து புகார் கொடுத்த புகார் முதல்ல தகவல் தெரிவிச்சிங்களா?
ம்.
முதல்ல இருக்கிற அந்த நூத்தி பன்னெண்டு பதிமூணு பேருக்கும் நீங்க வழக்குல இப்போ இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்ட விவரத்தை சொல்லியிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி அவங்கள்ட்ட இருந்து அவங்களுக்கு கொடுத்த சம்மனு எல்லாத்தையும் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி வழக்கை வந்துட்டு வருகின்ற எட்டு சாரி ஒன்று எட்டு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு வந்து வழக்கு வந்து மாற்றி வச்சிருக்காங்க, ஒத்தி வச்சிருக்காங்க. இதுல காவல்துறை வந்து மெத்தனமா வந்துட்டு நீங்க வந்துட்டு உங்களோட அரசு அப்படின்றனால நீங்க இப்படி செயல்படுவீங்கன்னா வேண்டுமானால் இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி நீதிபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ம். இப்ப இந்த வழக்கு வந்து சார் நீதிமன்றம் இவ்வளவு கெடுபிடி காட்டுது இல்லையா?
ஆமா,
பொதுவா வந்து ஆஹ் இது வந்து ஒரு மேடை பேச்சு தான். சா வேற ஒரு விவகாரம், ஒரு கொலை வழக்கோ அல்லது வேற ஒரு கொள்ளை வழக்கோ ஊழல் வழக்கோ அந்த மாதிரி வழக்குன்னா சிபிஐ வந்து உள்ள வந்து விசாரணை நடத்தலாம். இதுல சிபிஐ வந்து விசாரணை நடத்துறதுக்கு என்ன சார் இருக்கு?
இல்லை சிபிஐ அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விசாரணை அமைப்பு தான்.
ம். இல்ல, இது ஒரு மேடை பேச்சு.
சிபிஐயா இருக்கட்டும், காவல்துறையா,
மேடை பேச்சுல அதுல வந்து சிபிஐ விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
இந்த சிபிஐ வந்து விசாரிக்கிறதுக்கு என்னன்னா வந்து தமிழக காவல்துறை அவர் முன்னாள் அமைச்சர்ன்றதுக்காக வந்து இந்த வழக்கை விசாரணையே பண்ணாம எவ்வளோ தூரம் உங்களுக்குள்ள வந்துட்டு உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிச்சு நீங்க யாருக்காக வேலை பார்க்குறீன்றதை மறந்து போய் அவர் பேசுனதுல குற்ற குற்ற பின்னணி, அதாவது குற்றத்திற்கான முகாந்திரமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை நீங்க பின்தள்ளிருக்க, அதாவது இந்த வழக்கையே முடிச்சு வச்சிருந்தீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட ஆளா இருக்கு.
ம்.
அப்ப இந்த காவல்துறையை நம்பி இந்த வழக்கை எப்படி நடத்த முடியுன்றது நீதிபதி யோசிச்சதால எந்த தப்பும் இல்லை.
ம்.
ஏன்னா சிபிஐ பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா மத்திய புலனாய்வு விசாரணை அமைப்பு தான், சரிங்களா?
ம்.
அவங்களும் அவங்க இந்த விஷயத்துக்குள்ள வந்து இவங்க அந்த கவர்மெண்ட் மெம்பர் அப்படின்னு பார்க்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஸோ அந்த அடிப்படையில தான் வந்து சிபிஐ விசாரிக்கிறாங்க. சிபிஐக்கு விசாரிக்கிறதுக்கு முழு அதிகாரம் உண்டு மாற்றப்படும் பட்சத்தில்.
இப்ப இந்த வழக்கு சார் அடுத்த கட்ட இப்ப நீதிமன்றம் வந்து கடுமையா அந்த வழக்கை கையில் எடுத்திருக்கனால இந்த வழக்கு எவ்வளவு நாட்கள் வந்து காலதாமதம் ஆகும்?
ம்
இந்த வழக்கின் தீர்ப்பு எப்படி அமையும்?
ம்
இதுல வந்து அமைச்சர் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா தண்டனை இருக்கு கேட்க நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்போ முதல்ல பொறுத்தவரை வந்து இது சாதாரணமான மேடை பேச்சு தான் அப்படின்ற விஷயத்துக்குள்ள நம்ம வந்து கடத்தே போக முடியாது, சரிங்களா?
ம்.
அப்படி பேச்சு சுதந்திரம் இருக்குது, கருத்து சுதந்திரம் இருக்குன்றக்காக வந்து இந்த சமூகத்துல தன்னுடைய பொறுப்பை மறந்து போய் பேச ஆரம்பித்தால், ஒவ்வொரு குடிமகனும் பேச ஆரம்பித்தால் இந்த நாடு நாடாக இருக்காது. அப்போ எல்லாருக்கும் பேசுறதுக்கு ஒரு முறை இருக்குது, எதை பத்தி பேசணும்னு இருக்குது, அளவுகோல் இருக்குது.
ம். ம்.
அந்த அளவுகோலை மீறி தான் அவர் பேசியிருக்காரு. இந்த இதை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து ஒரு அமைச்சராக, அவர் முதல்ல ஒரு எம்எல்ஏவை ஜெயிச்சு அவர் உறுதி பிரமாணம் எடுக்கும் போதே நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட சரத்து நூற்றி எண்பத்தி எட்டோட பிரகாரம் அவர் உறுதிமொழி எடுக்கும் போதே என்ன சொல்றாருன்னா வந்துட்டு இங்கே உள்ள எல்லாரையும் சமமாக பாவிப்பேன், சரிங்களா?
ம்.
அதில் வந்து அட்டவணை மூணுல அரசியலமைப்பு சட்டத்தின் அட்டவணை மூணுல என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுல வந்து இங்கே உள்ள மத வழிபாடுகளை வந்து ஒவ்வொருத்தரும் கடைபிடிக்கிறதுல எந்த விதமான தலையீடு பண்ண மாட்டோம், செய்ய மாட்டோன்றதெல்லாம் சேர்த்து தான் நீங்கள் உறுதிமொழி எடுக்கிறீங்க.
ம்.
அப்போ நீங்கள் கொடுத்த உறுதிமொழியை மீறும் போதே நீங்கள் முதல்ல வந்து எம்எல்ஏவாக இருக்கிறதுக்கான தகுதியே இல்லை. நீங்கள் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ண வேண்டிய ஒரு ஆள் ஒன்று, சரிங்களா?
ம்.
ரெண்டாவது, ஒவ்வொருவருக்கும் அடிப்படை உரிமைகளில் சரத்து இருபத்தி ஒன்று இந்திய அரசு சட்டம் அரசு இருபது சரத்து இருபத்தொன்று சொல்லியிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொருவருடைய அடிப்படை உரிமைகளில் அவரவர் வழிபாட்டு உரிமைன்னு ஒன்று இருக்குது. அந்த மதத்தை வந்து பின்பற்றுவதற்கும் வழிபடுவதற்கும் அதை பிரச்சாரம் பண்ணுவதற்கும் அடிப்படை உரிமையில இருக்குது, சரிங்களா? அந்த அடிப்படை உரிமையில சொல்லப்பட்டிருக்க மதம் சார்ந்த விஷயத்த ஒரு நபர் மீறும்போது, அது யாரா வேணா இருக்கலாம், அது மீறும் போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஏ, இப்போ வந்து பாரதிய நியாய சன்ஹிதா அந்த சட்டத்துல பிரிவு இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதின் படி மூணு வருஷம் நான் பெயிலபிள் நான் பெயிலபிள் மூணு வருஷம் தண்டனை, சரிங்களா? ஒரு ஒரு மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் பொது இடத்துல பேசினாலே மூணு வருஷம் தண்டனை. சேம் டைம் அதே இந்திய அரசு சட்டத்தோட பிரிவு இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு பிஎன்எஸ்ல வந்துட்டு முன்னூத்தி ரெண்டின் படி ஒரு மதத்தை இழிவுபடுத்தும் வகையில வந்து செய்கையோ உடல் மொழியிலையோ நீங்க காமிச்சீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஆண்டு சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும். அப்படின்னு பார்க்கும்போது இந்த மதம் சார்ந்து பேசின விஷயத்துக்காக மட்டுமே இவருக்கு குறைந்தபட்சம் நாலு வருஷ தண்டனை வரக்கூடிய குற்றங்களை அவர் பண்ணியிருக்கார்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, அவர் யாரை பத்தி சொல்றாருன்னா பெண்களை விலை மாதுவா சித்தரிச்சு பேசுறாரு. ஒரு உடல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்த மதத்தோட மிங்கிள் பண்ணி பேசுறாரு. அப்ப பெண்களை பொது வழியில கொச்சைப்படுத்தி பேசியிருக்காரு.
ம்.
அப்ப தமிழ்நாடு அரசோட பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே பிரிவு நாலின் கீழே குறைந்தபட்சம் ஒரு மூணு வருஷம் தண்டனை பெறக்கூடிய நபர், ஆக ஏழு வருஷம் தண்டனை வரக்கூடிய நபர் இந்த குற்றத்தை பண்ணி இந்த குற்றத்துக்கான தண்டனை குறைந்தபட்சம் ஏழு வருஷம் தண்டனை.
ம்.
இது குற்றமே இல்லை, இதுல வந்து முகாந்திரமே இல்லைன்னு சொல்லி போலீஸ் இப்ப மூடி வச்சதை கோர்ட்டு கேட்குமா கேட்காதான்? அப்ப நீங்க உங்ககிட்ட வந்து நிறைய நேரடியா நீங்க தான் வந்து அரசு இயற்றி கொடுத்துருக்க சட்டத்தை ஒரு நிர்வாகத்துறையா வந்து அதை செயல்படுத்துற வகையில நீங்க தான் இருக்கீங்க. நீங்களே உங்ககிட்ட ஒரு புகார் வந்தோடனே இதுல முகாந்திரம், அதாவது குற்றமே இல்லைன்னு சொல்ற நீ அப்படின்னு சொல்ல போகும்போது அப்போ நீதிமன்றம் சாடத்தான் செய்யும். நீதிமன்றத்துக்கு நீதிபதிக்கு தெரியாதா இது குற்றமா இல்லையான்னு சொல்லி? அந்த வகையில தான் நீங்க தமிழக போலீஸ் விசாரிக்கிறீங்களா அல்லது மத்திய சிபிஐட்ட இதை வந்து விசாரணைக்கு மாத்தவான்னு சொல்லி கேட்டு இப்ப ஏற்கனவே வழக்கு முடிச்சு வச்சீங்களா, முடிச்சு வச்ச அத்தனை நபர்களுக்கும் நீங்க வந்து எல்லாம் கொடுத்துருக்கீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவருக்கு தண்டனைன்றது குறைந்தபட்சம் ஏழு வருஷ ஆண்டுகள் தண்டனை வரக்கூடிய குற்றம் சாட்டப்பட்ட நபராக தான் இவர் வந்து தீர்க்கப்படுவார். ஏன்னா இவர் பொது வெளியில பேசியிருக்காரு, நான் பேசல சொல்ல முடியாது. இவர் இன்னும் குற்றம் சாட்டப்பட்ட நபர் கிடையாது. இந்த விஷயத்தை பொறுத்தவரை இவர் வந்து குற்றவாளி தான்.
இப்ப நீதிமன்றம் இல்ல சார், இப்ப ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க இல்லையா?
இந்த வழக்கு வேகமாகவே வந்து விசாரணைக்கு எடுத்து முடிஞ்சிடும். ம்
ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தமிழக அரசு வழக்கறிஞர் எந்த மாதிரியா பதில் வந்து நீதிமன்றத்துல தெரிவிக்க இருப்பாரு?
எஃப்ஐஆர் போட்டேன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை.
எஃப்ஐஆர் போட்டேன். ஓகே.
விட்டா சிபிஐ போய் எஃப்ஐ எஃப்ஐஆர் போடும்.
ஆ.
அதுல கூட கொஞ்சம் இதுல விசாரணை பண்ண அதிகாரியும் சேர்ந்து மாட்டிக்கிறான், போலீஸ் ஆஃபீஸரும் சேர்ந்து மாட்டிக்கிறாங்க.
ம்.
ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா வந்து முடிஞ்ச மட்டும் இவங்களே எஃப்ஐஆர் போடும். எஃப்ஐஆர் போடுறதுக்கு தான் இவ்வளோ பாடு.
ம்.
எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது, அதுக்கப்புறமா வந்துட்டு தண்டனை இப்போ கோர்ட்டு கொண்டு போய் வழக்கை நடத்தி ஒரு பேசுனது உண்மைதானா இல்லை இவரை மாதிரி வேற யாரோ சித்தரிச்சு பேசுறாங்களா, இந்த விசாரணைலாம் நடந்து முடிஞ்சு அவருக்கு தண்டனைன்னு சொல்றோம், நம்ம சொல்றோம் தண்டனைன்னு ஒன்று வரும். இப்போ எஃப்ஐஆருக்கு தான் அவ்வளோ போராட்டம். அப்போ August ஒன்றாம் தேதிக்குள்ள அநேகமாக தமிழக காவல்துறை அவர் மேலே வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புறோம்.
Okay okay ஓகே சார், அந்த நீ இந்த வழக்கு திரும்ப ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வர இருக்குது.
கண்டிப்பாக சார்,
அப்ப அந்த நீதிமன்றத்துல என்ன நடக்கிறதுன்றதை நம்ம பார்த்துட்டு அது குறித்து இந்த இந்த விவாதத்தை நம்ம கண்டினியூ பண்ணுவோம் சார்.
நம்ம அப்டேட் கொடுப்போம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி கே கே.
ஓகே.